பாரத மக்களுக்கு வணக்கம். ஹிந்து ஆங்கில நாளிதழோட தொழிற்சங்க தலைவரா திருமதி கனிமொழி அவர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இது மூணாவது தடவையா போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. எனக்கு இதுல ஒரே ஒரு சந்தேகங்க. கனிமொழி அவர்கள் திமுக கட்சியை சார்ந்தவங்க. ஹிந்து நாளிதழோ அது தனியார் நிறுவனம், எந்த ஒரு கட்சியை சார்ந்த நிறுவனமும் கிடையாது. அதுல எப்படி ஒரு கட்சியை சார்ந்தவங்க, குறிப்பா இப்ப அவங்க என்ன மாதிரியான பதவியில இருக்காங்கன்னு கூட தெரியும், அவங்க தொழிற்சங்க தலைவரா ஆக முடியும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அப்படி வேற ஏதாவது இந்த மாதிரி நாளிதழ்ல தொழிற்சங்க தலைவரா ஒரு கட்சிக்காரங்க இருக்காங்க அப்படின்னா கீழே கமெண்ட்ல பண்ணுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். அதுவும் தீக்கதிரோ சன் நியூஸோ அப்படி இல்லாம இந்த மாதிரி தனியார் பொது நிறுவனமா இருக்கிற நாளிதழ்ல தொழிற்சங்க தலைவரா இருந்தா சொல்லுங்க. சரி, இவங்க தொழிற்சங்க தலைவரா இருக்கிறனால என்னடா பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்களா? பிரச்சனைலாம் ஒண்ணும் இல்லைங்க. ஹிந்து நாளிதழ் மேல நமக்கு ஒரு சிறிய சந்தேகம் வந்திருக்கு. இந்த இதனால திரு திருமதி கனிமொழி அவர்கள் இருக்கனால ஹிந்து நாளிதழ் வந்து நடுநிலையா இல்லாம ஏதாவது திசை மாறி இருக்கா அப்படிங்கிறத பார்த்தா என் கண்ணோட்டத்துல மாறி இருக்கிற மாதிரி தான் தோணுது. சில பல குறிப்புகள் சொல்றேன் ஆதாரத்தோட, நீங்களே அதை முடிவு பண்ணிக்கோங்க. முதல்ல இதுக்கு முன்னாடி அந்த குழுமத்துக்கு தலைவரா இருந்தவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா திரு malini parthasarathy அவர்கள். அவர்கள் ரிசைன் பண்றப்ப, அதாவது அவங்க பதவிக்காலம் முடியறதுக்கு முன்னாடியே ரிசைன் பண்றாங்க. அவங்க தனது சமூக வலைதளங்கள்ல நான் இது மாதிரி இந்து குழுமத்திலிருந்து விடை பெறுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதோட நிறுத்தாம, இங்க என்னால ஃப்ரீ ஹேண்டா ஒர்க் பண்ண முடியல, சில பல அழுத்தங்கள்லாம் இருக்கு, அதனால நான் ரிசைன் பண்றேன்னு போட்டாங்க. இது ஒண்ணுங்க. ரெண்டாவது, கொஞ்ச நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா பாஜகவோட மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் வந்து சென்ற வருடம், அதாவது ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன், நினைவு சரியா இருந்தா, அங்க ஒரு கூட்டத்துல அவர் வந்து திமுகவுக்கு மொத்தம் ஒரு அஞ்சு லேயர் பாதுகாப்பா இருக்கும். அதுல முதல் லேயர் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த பத்திரிகையாளர்கள் தான், மூத்த பத்திரிகையாளர் சொல்லிட்டு சில பல பத்திரிகை எல்லாம் கையில வச்சு அவங்களுக்கு யார் யார் எதிராக இருக்காங்களோ அவங்கள பத்தி அசிங்கமாவும் ஆபாசமாவும் தேர்ட் ரேட்டடா வந்து தாக்குதலுக்கு உள்ளாக்குவாங்க அப்படின்ட்டாங்க. இது சொன்ன அடுத்த நிமிஷமே பத்திரிகையாளர்கள்ங்கிற போர்வையில இருக்கிற திமுக ஆட்கள், அதாவது நம்ம தெரியும் நக்கீரன் கோபால்ல இருந்து எல்லாருமே போராட்டம் அறிவிச்சிருந்தாங்க அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக. அதுல தலைமை தாங்கினது யாருன்னு பாத்தீங்கன்னா அதே ஹிந்து குழுமத்துல இருக்கிற திரு n ram அவர்கள் தலைமை தாங்கினாங்க. இத குறிப்பிட்டு malini parthasarathy அவர்கள் தனது சமூக தலை வலைதளங்களை போட்டிருந்தாங்க.
ஒரு ஒருவர் வந்து ஒரு கருத்தை சொல்றாரு, இத போய் இதற்கு நீங்க ஆதரவா, அதுவும் நீங்க ஆதரிக்க ஆட்கள் எல்லாருமே உலகத்துக்கே தெரியும் அவங்க யாருக்கு சப்போர்ட் பண்ணி செய்திகள் போடுவாங்கன்னு. அதற்கு போய் இப்படி ஒரு குடும்பத்துல இருந்துகிட்டு நீங்க அதை தலைமை தாங்கிறது இருக்கலே ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு malini parthasarathy அவர்கள் பதிவு பண்ணியிருந்தாங்க. இது ரெண்டாவது சம்பவம். மூணாவது சம்பவம், நமக்கு தெரியும் கொரோனாவை பீட் பண்ணி இன்னைக்கு உலகத்திலே மூணாவது பொருளாதார மிகப்பெரிய நாடா இந்தியா இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் தமிழச்சி திரு நிர்மலா சீதாராமன் அவர்கள். அவரோட கணவர் வந்து வேற்று சித்தாந்தம் கொண்டவர். இவங்க பிஜேபினா அவர் காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் கொண்டவர். அவர் ஒரு பொது மேடையிலையோ எங்கேயோ வந்து ஒரு கா பிஜேபியை எதிர்த்து குரல் கொடுத்திருக்காரு. உடனே இந்து நாளிதழ்ல என்னன்னா, நிர்மலா சீதாராமன் அவரோட கணவர் பிஜேபியை எதிர்த்து இந்த மாதிரி சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி செய்தி போட்டார். அதற்கும் malini parthasarathy அவர்கள் வந்து தனது சமூக வலைதளங்கள்ல அது அவரோட கருத்து, உடனே சம்பந்தமே இல்லாம ஏன் நீங்க நிர்மலா சீதாராமன் அவர்களை வந்து இழுக்கிறீங்க, எதுக்கு எடுத்தாலும் ஏன் முடிச்சு போடுறீங்க, ஒருத்தரோட கருத்தை ஒரு ஒருவரோட கருத்தா பார்க்க மாட்டீங்களா, அதுல எப்படி சம்பந்தமே இல்லாம சொந்தத்தை கொண்டு வரீங்க, இந்த அளவுக்கு இந்து பேப்பர் போனதே கிடையாது, இது ஒரு கீழ்த்தனமான வேலைன்னு சொல்லிட்டு அதுலயும் அவங்க ஆதங்கம் தெரிவிச்சிருந்தாங்க. இது மூணாவது சம்பவம். இது மாதிரி நிறைய சொல்வேன், ஆனா இறுதியா ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன். நம்ம தமிழகத்தோட பெருமையா நம்ம பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்து செங்கோலை பாராளுமன்றத்துல நிறுவினார். அந்த நிறுவினதுல இருந்து திக கூப்பு கதர்னாங்களோ இல்லையோ, திமுக கூப்பு கதர்னாங்களோ இல்லையோ, இல்ல உண்டியல் தான் கதர்னாங்களோ இல்லையோ, இந்து n ram அவர்கள் பயங்கரமா கதர்னார். இப்படி ஒரு சம்பவமே நடக்கல, இதுக்கான ஆதாரமே கிடையாது, ஆதினம்மம் அவர்கள் வந்து பிளைட்ல போனாரு, sengol கொடுத்ததா ஆதாரம் கிடையாது, அவங்க போன போட்டோ கிடையாது, எந்த நாளிதழுமே வரலன்னு சொல்லிட்டு அவருக்கும் துக்ளக் ஆசிரியரா சமீபத்துல இருக்கிற திரு குருமூர்த்தி அவர்களுக்கும் சமூக வலைதளங்கள்ல மிகப்பெரிய ஒரு வாக்குவாதம் நடந்துட்டே இருந்தது. கடைசியா பார்த்தா தன் கையை வச்சு கண்ணுல குத்திக்கிட்ட மாதிரி ஹிந்து n ram அவளுக்கு மிகப்பெரிய அவமானம் ஏற்படுது. என்னன்னு பாத்தீங்களா, உடனே சமூக வலைதளங்களுக்குள்ள தேசியவாதிகள்லாம் ஒரு நியூஸ் எடுத்து போடுறாங்க, ஒரு பேப்பர் கட்டிங்க போடுறாங்க, அது வைரல் ஆகுது. அது என்னன்னு பார்த்தா the hindu பேப்பர்ல இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வந்த செய்தி தாங்க. அந்த செய்தி என்னன்னு பாக்குறீங்களா, இந்த sengol செய்தி தான். இதே மாதிரி ஆதீனம் அவர்கள் வந்து செங்கோலை எடுத்துக்கிட்டு அன்றைய பிரதமராக இருந்த திரு ஜவஹர்லால் நேருவை பார்க்க போறாரு அப்படின்னு இந்த செய்தியை தான் எல்லாரும் சமூக வலைதளங்கள்ல பதிவிட்டு இருந்தாங்க. இதுதாங்க இந்து குழுமத்தோட செயல்பாடுகள்.
இதற்கும் கனிமொழி அவர்களுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேரடி சம்பந்தமா அப்படின்ட்டா எனக்கு அப்படி நான் சொல்லலை. பட் சமீப போக்குகள் பார்த்தா சம்பந்தம் இருக்குமோ, அழுத்தம் இருக்குமோ அப்படிங்கிறது தான் தோணுது. ஏன் அப்படின்னா, ஒரு கட்சியை சேர்ந்தவங்க ஒரு தனியார் குழுமத்துல தொழிற்சங்க தலைவரா வராங்க. அதுவும் குறிப்பா இவங்க சித்தாந்தத்துக்கு எதிராக வர கட்சி வந்த உடனே அந்த பேப்பரோட தரம் வந்து எந்த அளவுக்கு கீழே போகுதுன்னு நாமளோ நீங்களோ சொல்லல, அந்த குழுமத்தோட முன்னாள் தலைவரா இருந்த திரு malini parthasarathy அவர்களே அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் தனது சமூக வலைத்தளங்களே போட்டிருக்காங்க. அதை நீங்களே போய் பார்க்கலாம். ஆனா இப்படிப்பட்டவங்க தான் என்ன ஒரு கட்சியில பதவியில இருந்துகிட்டு ஒரு தனியார் நாளிதழ்ல தொழிற்சங்க தலைவராகவும் ஆகிட்டு ஃப்ரீ ஸ்பீச் வேர்ல்ட்ல பிரஸ் ஃப்ரீடம் இண்டெக்ஸ்ல இந்தியா வந்து கீழே இருக்கு, கோடி மீடியா அடக்குமுறை பண்றாங்கன்னு சொல்லி மோடி அவர்களை வசைப்படுறாங்க. அதை பார்த்தா நமக்கு சிரிப்பா வருதுங்க. எந்த ஒரு கட்சி தலைவரும் எனக்கு தெரிஞ்சு பிஜேபி சேர்ந்தவங்க யாருமே தமிழகத்துல எந்த ஒரு நாளிதழ்லையுமே தொழிற்சங்க தலைவராகவோ முக்கிய பொறுப்பாவோ இருந்ததா நம்ம பார்த்ததே கிடையாது. இன்னொன்னு, தமிழகத்துல மீடியாக்கள் எப்படி இருக்கு, எப்படி செயல்படுதுன்னு இங்க பார்த்துட்டு இருக்க எல்லா மக்களுக்கும் தெரியும். சமூக வலைதளம் வந்ததுலேருந்து தமிழக மீடியாவோட ரேட்டிங்ஸ் எப்படி இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். உண்மை செய்தி அப்படிங்கிறது தமிழக மீடியால வந்ததே கிடையாது. சமூக வலைதளங்கள்ல தேசியவாதிகள் போட்ட அப்புறம்தான் மீடியாக்களே ஓ இது இப்படி ஒண்ணு நடந்திருக்கு, எதிர்வினை இப்படி நடந்திருக்கு, இல்ல இதுக்கு மூல காரணம் இதனாலதான் இப்படி ஒண்ணு நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அவங்க போறதுதான் இப்ப மீடியாக்களே எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரஜினிகாந்த் அவர்கள் சொன்னதுதான், யாருமே முட்டாள்தனமா முரசொலி படிக்கிறது இல்ல, இப்ப புத்திசாலித்தனமா துக்ளக் போன்ற நடுநிலையான நாளிதழ்களை படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நன்றி, வணக்கம்.